எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thank you so much. Thank you. பொதுவாக ஆடியோ ஃபங்க்ஷன்ஸில் மியூசிக் டைரக்டர்ஸ் ஹீரோவாக இருப்பாங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோவை மியூசிக் டைரக்டராக இருக்கார். அவர் தான் பல வர்ஜின் பசங்களுடைய தலைவர் திரு ஜி.வி. பிரகாஷ் அவர்கள். நேற்று வரைக்கும் அவருடைய ஸ்டுடியோவில் மட்டும் தெரிச்சுக்கிட்டு இருந்த இந்த திரைப்பாடல்கள் இன்னிலிருந்து உலகம் பூரா தெரிக்க போகுது. Best wishes to you, GV. அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு ஹீரோ. இவர் வந்து இயக்குனர்களின் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். இவர் பேரை கேட்டாலே முள்ளும் மலரும். அவர்தான் மகேந்திரன் சார். உதிரி பூக்கள் மாதிரி மக்கள் மனசில் பல உதிராத பூக்களை கொடுத்தவர். இவர் படங்கள்லாம் நம்மளால் நடிக்க முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம். ஆனால் என் படத்தில் அவங்க நடித்து அந்த ஆசையை போக்கிட்டாங்க. So thank you so much sir. அடுத்து படத்தில் ரெண்டு ஹீரோயின்ஸ், ஒருத்தவங்க வந்து செல்ஃபி புள்ள, இன்னொருத்தவங்க வந்து குல்ஃபி புள்ள. முக்கியத்துவம்னு கேட்டால் சமந்தா, ஏமி ஜாக்சன் ரெண்டு பேருமே சமந்தான். பிரபு சார், ராதிகா மேடம், மொட்டை ராஜேந்திரன், இந்த மீனா அவங்களுடைய டாட்டர் நைனிகா என்னுடைய டாட்டராக ஃபஸ்ட் டைம் ரொம்ப க்யூட்டாக நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் cameraman George, editor Ruben, art director Muthuraj, Dhilip Subbarayan, dance masters, assistant directors, camera assistants, lyric writers, இவங்க எல்லாருக்குமே முதல்ல என்னுடைய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த டிஸ்கவரி சேனலெல்லாம் நம்ம அடிக்கடி பார்ப்போம். ஒரு புலி வந்து ஒரு மான் கூட்டத்தை வந்து தெரிச்சு ஓட வைக்கும். அப்படி ஓடும் போது குறிப்பிட்ட ஒரு மானை மட்டும் தனிமைப்படுத்தி அதை துரத்தி கடைசியில் பிடிக்கும். அது ஒரு கற்பனை தான். அந்த மானோட பேர் வந்து வெற்றின்னு வச்சுக்கோங்களேன். அந்த புலியோட பேர் வந்து கலைப்புலி.
ஏன் சொல்கிறேன்னா, கடைசி வரைக்கும் அந்த மானை வேட்டையாடாமல் விடவே மாட்டார். அதான் தானு சார். அடுத்து அட்லி, ராஜா ராணின்ற ஒரு அழகான காதல் கதையை கொடுத்துட்டு என்னை வச்சு ஒரு ஒரு ஆக்ஷன் படம் எடுக்கணுன்ற ஒரு வெறி தான் இந்த தெறி. அதாவது சைலண்ட்டாக இந்த சின்ன வயசில் அட்லி ரீச் பண்ணியிருக்கிற இந்த உயரம் உண்மையிலேயே ஆச்சரியமானது. அட்லி மட்டும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற நிறையா யங் டைரக்டர்ஸ் நான் பார்த்துட்டு வரேன். அவங்க ரீச் பண்ணியிருக்கிற அந்த ஹைட்ஸ் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் எல்லாரும்ன்றது என்னுடைய ரசிகர்களாகி என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய லைஃப்பில் சில பல பெரிய உயரங்களை தொடணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. எப்பவுமே அடுத்தவங்க தொட்ட உயரத்தை நீங்கள் இலக்காக வச்சுக்காதீங்க, நீங்கள் தொட்ட உயரத்தை அடுத்தவங்களுக்கு இலக்காக வைங்க. இது நம்ம சில இந்த கிரிக்கெட் மேட்சஸ்லாம் கூட நம்ம பார்ப்போம். ஒரு 150 ரன் அடிக்கணும்னா முன்னாடிலாம் 50-60 ஓவர் வரைக்கும் தேவைப்பட்டுச்சு. இப்போல்லாம் 20 ஓவர் உள்ள சர்வசாதாரணமாக 300 ரன் அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாற்றம். அடுத்து நான் ஏன் சொல்ல வரேன்னா, எல்லாருமே உங்க லைஃப்பில் அதாவது இந்த கர்வமே இல்லாமல் வளரணும் அப்படின்றது தான். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், படித்த விஷயந்தான். முன்னாள் அதிபர் மாவோ அவர் வந்து இந்த மாதிரி எங்கேயோ ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ரோட்டோரத்தில் ஒரு சின்ன பையன் இந்த தலைவர்கள் படங்கள்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருந்ததை பார்த்தாரு. உத்து கவனிப்போ எல்லா படமும் அவருடைய படமாகவே தெரிஞ்சுது. ரொம்பவே கர்வப்பட்டார். ஸோ அந்த கர்வத்தெல்லாம் பெருசாக காட்டிக்காமல் அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி நீ என்னதான் என் மேலே உனக்கு இவ்வளோ பாசம் மரியாதை என்னதான் இருந்தாலும் நீ என் படத்தை மட்டும் நீ விற்கிறது தப்புப்பா, மற்ற தலைவர்கள் படங்களையும் நீ சேர்த்து விற்கணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த பையன் சொன்ன பதில் தான், அதெல்லாம் எப்போ விற்று போச்சுங்க, இதெல்லாம் தான் விற்காம கிடைக்காது.
ஸோ அதனால் இது ஏன் சொல்ல வரேன்னா, நீங்களும் கர்வம்லாம் இல்லாமல் உங்கள் லைஃப்பில் பெரிய பெரிய உயரங்களை அடையணும் அப்படின்றது தான். ஏன்னா உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் தான் வந்ததுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். Thank you, thank you so much. அதாவது என்னடா இவன் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஆடியோ ஃபங்க்ஷனில் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்க வேணாம். எனக்கு வந்து ஜென்ரலாகவே என் படத்தை பற்றி நானே என்ன பெருமையாக பேசுகிறதுன்னு எனக்கு தெரியாது. அதனால தான் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் என் மனசில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவ்வளோதான். போர் அடித்தா மன்னிச்சிருங்க, ஏதாவது ஸ்பார்க் அடித்தா ஏற்றுக்கோங்க, ஃப்ரீ அட்வைஸ். நீங்கள் எல்லாருமே இருட்டில் உட்காந்து படம் பார்க்கறதுனால தான் நாங்கள் எல்லாருமே இங்கே வெளிச்சத்தில் இருக்கோம். ஸோ அந்த வெளிச்சம் உங்கள் மேலேயும் படணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. தோல்விகளுக்கு 1000 காரணம் இருக்கலாங்க, ஆனால் வெற்றிக்கு 1000 தோல்விகள் மட்டுமே காரணம். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, அது மட்டும்.